வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரையும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எப்போதும் போல சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்குற சாரி எல்லாமே காஞ்சி காட்டன் சாரி தான். காஞ்சி காட்டன் சாரியை பத்தி உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். இந்த சாரி வந்து 1000 புட்டா சாரி. இதுல வந்து அழகான பெரிய பார்டர், 5 இன்ச்சஸ் 7 இன்ச்சஸ் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சாரில வந்து சிங்கிள் கலர்ல பார்டரும் இருக்கும், டபுள் கலர் பார்டரும் இருக்கும். அதாவது ஒரு பக்கம் ஒரு கலர், இன்னொரு பக்கம் இன்னொரு கலர் பார்டர் உள்ள சாரீஸும் இருக்கு. ஒரே கலர்ல ரெண்டு பக்கம் பார்டர் உள்ள சாரீஸும் இருக்கு. இது வந்து வித் பிளவுஸ், அதாவது ரன்னிங் பிளவுஸோட வருது. இந்த சாரிக்கு ரன்னிங் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். பிளவுஸோட லென்த் பார்த்தீங்கன்னா 80 to 90 centimetre இருக்கும். இந்த வீடியோல நிறைய கலர் உள்ள சாரி இருக்கு. அதை நீங்க வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா கண்டிப்பா தெரியும். வீடியோ ஸ்கிப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலர் மிஸ் ஆகுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இதுல வந்து டெம்பிள் டிசைன் போட்ட பார்டர் உள்ள சாரி இருக்கு. அன்னம், யானை, அதுக்கு பிறகு அது ருத்ராட்சம், இந்த மாதிரி டிசைன் போட்ட பார்டர் இருக்கு. இதுல எது வேணும் அப்படிங்கறத நீங்க வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த சாரியை வந்து எப்படி மெயின்டைன் பண்றது அப்படின்னா, இதை நீங்க நார்மல் வாஷ் பண்ணிட்டு, அதாவது ஹேண்ட் வாஷ் பண்ணுங்க. மிஷின்ல முடிஞ்ச வரைக்கும் மிஷின்ல போடுறதை தவிர்த்துருங்க. ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு லைட்டா ஸ்டார்ச் போட்டுட்டு அதை காய வச்சு அயன் பண்ணி நீங்க தாராளமா யூஸ் பண்ணலாம். ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த சாரி வந்து யாருக்கெல்லாம் அதிகமா யூஸ் ஆகும் அப்படின்னா, நம்ம வீட்டுல வயசானவங்க இருக்காங்க, அவங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறாங்க, அவங்களுக்கு வந்து சில்க் சாரி கட்டிட்டு போனா கம்ஃபர்டபுளா இல்லை அப்படின்னு ஃபீல் பண்றவங்களுக்கு இந்த சாரியை தாராளமா நீங்க வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா இதுல ஜரி பார்டர் கொடுத்துருக்கிறதுனால இது வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு கட்டிட்டு போற சாரியாட்டு உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஒரு பட்டு சாரி மாதிரியே தான் இருக்கும். அதனால தாராளமா நம்ம வீட்டுல வயசானவங்களுக்கு இதை நீங்க வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி நீங்க ஒரு சின்ன சிம்பிள் ஃபங்க்ஷனுக்கு போறீங்கன்னாலும் இந்த சாரியை கட்டிட்டு போகலாம். ஆபீஸுக்கு போறவங்க கட்ட முடியுமானா கண்டிப்பா தாராளமா அவங்களும் கட்டிட்டு போக முடியும். வேலைக்கு போறவங்களும் கட்டிட்டு போக முடியும். இது எல்லாருக்கும் சூட் ஆகிற மாதிரி ஒரு சாரி தான். அதனால எல்லாரும் யூஸ் பண்ண முடியும். இந்த சாரி வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. பார்த்துட்டு இதுல ஏதாவது சாரி பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்ல வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ உங்க ஆர்டர் நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியை பத்தின டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இந்த சாரியோட டீட்டெயில்ஸ் வேணும், டெய்லி அப்டேட் எனக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அதுல நீங்க ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லி அப்டேட் வந்துட்டு இருக்கும். என்ன மாதிரி சரையெல்லாம் நம்ம கிட்ட கிடைக்குது, என்னெல்லாம் சேல் பண்றோம் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். அதோட ரேட்டு எல்லாமே நீங்க தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி. வணக்கம்.